தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் என்கின்ற நூலினை ஈரோட்டில் வெளியிடுகின்ற பொறுப்பை ஏற்றுக்கொண்ட நாளிலிருந்து இப்பொழுது வரை சுழன்று பணியாற்றி எதுவுமே தொலைபேசியில் மட்டும்தான் என்னிடம் சொல்வார். இல்லாவிட்டால் எல்லாவற்றிலும் நானும் உடன் இருந்து பங்காற்றுவேன். ஆனால் இங்கே என்ன நடக்கிறது எதுவுமே எனக்கு தெரியாது. எல்லா பொறுப்புகளையும் அக்பர் அலி தான் ஏற்றுக்கொண்டிருந்தார். மழை வந்து கெடுத்து விட்டதே, அவருடைய மாபெரும் உழைப்பு வீணாகி விட்டதே என்று நான் எண்ணினேன். இன்ஷா அல்லாஹ் என்று நாம் எல்லாவற்றுக்கும் சொல்லுவோம். அல்லாஹ்வுக்கு நாட்டம் இருந்தால்தான் எதுவும் என்பதுதான் நம்முடைய அடிப்படை கொள்கை. அல்லாஹ்வுக்கு நாட்டம் இல்லை போலிருக்கிறது என்று நம்முடைய அக்பர் அலியின் மகனிடமும் அவருடைய மைத்துனரிடமும் சொன்னேன். கொஞ்ச நேரத்தில் மழை விட்டு விட்டது. எனக்கு நாட்டம் இருக்கிறது என்று இறைவன் காட்டினான் என்று தான் நான் கருதுகின்றேன். இவ்வளவு பாடுபட்டு இவ்வளவு ஒரு 10 நாளாக வேறு வேலையே இல்லாமல் உழைத்து கடைசியில் நோக்கம் நிறைவேறாமல் போய்விடுகிறது என்று சொன்னால் அது ரொம்ப பாடாக இருக்கும். ஆகவே எனக்கு ஏற்படுகின்ற ஏமாற்றத்தை விட அக்பர் அலிக்கு அந்த ஏமாற்றம் ஏற்பட்டு விடக்கூடாது என்று அல்லாஹ் அவர் விருப்பத்தை நாடி அதை முழுமைப்படுத்தி கொடுத்தான் என்று தான் நான் நினைக்கின்றேன். ரொம்ப தகுதி வாய்ந்த பெருமக்களெல்லாம் இங்கே கூடியிருக்கிறீர்கள். ஒரு பொது இடத்தில் ஒரு நிகழ்ச்சியை நடத்த தொடங்கி அந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு மழை இடையூறானவுடன் பள்ளிவாசலையே நீங்கள் அதற்கு அளித்தீர்களே, இதை விட பெருந்தன்மை உலகத்தில் எதுவும் இருக்க முடியாது. அந்த கூட்டம் நடந்தாக வேண்டும், அந்த நூல் வெளியிடப்பட வேண்டும், அது அல்லாவை பற்றிய நூல் என்பதுதான் முதன்மையாக இருந்ததே தவிர அது அந்த பள்ளிவாசலில் என்னுடைய நூல் ஒன்று வெளியிடப்படும் என்று நான் கற்பனை கூட செய்ததில்லை. ஆகவே அது எங்கு வெளியிடப்பட வேண்டுமோ, எந்த இடத்திற்குள்ளே அது நுழைய வேண்டுமோ அந்த இடத்திற்குள்ளே அந்த நூல் நுழைந்து விட்டது என்று தான் நான் கருதுகின்றேன்.
தமிழ்நாட்டுக்கே தலைமை காஜியார் அவர் எனக்கு அவர் எழுதிய ஆய்வு நூலின் இறுதி பகுதியை உச்சகட்டம், கிளைமேக்ஸ் என்று சொல்வார்களே, அதுபோல் கடைசி பகுதியிலே தான் அந்த நூலின் உயிரோட்டம் இருக்கும். அந்த நூலை இங்கே எனக்கு வழங்கினார்கள். அப்புறம் இன்னும் 2 இமாம்கள் நபித்தோழர்கள் என்கின்ற புத்தகத்தையும் வழங்கினார்கள். ஆகவே நான் ஒரு புத்தகம் வெளியிட்டால் காஜியார் 12 பாகம் வெளியிட்டிருக்கிறார். ஆனால் இந்த பதிப்பகத்துக்காரரிடம் சொன்னார், ஏப்பா இந்த புத்தகத்தை வெளியிடணுமான்னார். ஏன்னு எழுதி முடிச்சிட்டேன், என்ன வெளியிடணுமான்னு கேட்குறீங்களே என்ன? இல்லை, புத்தகத்தில் வந்து அப்துல் வகாப்னு போட்டிருந்தா வாங்குவாங்க, பழக்கற்பேன்னு போட்டால் வாங்க மாட்டேங்கப்பா. என்னையா அப்படி சொல்கிறீன்னு? அது உனக்கு நட்டம் பேனா மை செலவு தான், எனக்கு நட்டம் புத்தகம் அடிக்கிற செலவுன்னார் அவர். கடைசியிலே அந்த புத்தகம் வெளிவந்தது. அவர்களே அதை பதிப்பித்தார்கள். அதிலெல்லாம் ஒன்றும் குறையில்லை. இங்கே சலீம் ஒரு நீண்ட உரையாற்றினார். அடே அப்பா, இஸ்லாத்தினுடைய வீச்சு, கல்வியினுடைய இன்றியமையாமையை இஸ்லாமியர்களுக்கு புரிய வைத்துவிட வேண்டும் என்பதை தன்னுடைய வாழ்க்கை நோக்கமாக கொண்டவர் என்பது எனக்கு புரிந்தது. அக்பர் அலி சொல்லிக்கொண்டே இருந்தார், ஐயா நிறைய பேச்சாளர் சென்னையிலிருந்து யாரையும் அழைத்து வர வேண்டுமா என்று கேட்டேன். சலீம் பேசுவார், ஸ்டாலின் குணசேகரன் பேசுவார், சென்னையிலே இவ்வளவு பேச தெரிந்தவர்கள் இருக்க மாட்டார்கள், கூட்டி வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். இல்லாவிட்டால் காரில் கூட்டி கொண்டு வருவோம் என்று நினைத்தேன். ரொம்ப அற்புதமாக மத்தியானம் கொடுத்து சாயந்தரத்திற்குள் அந்த நூலை படித்துவிட்டு ஸ்டாலின் குணசேகரன் பேசுகிறார் பாருங்கள். அதுக்கு எவ்வளவு அதை மதிக்க வேண்டும், அந்த நூலை அது என்னதான் சொல்லியிருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். பிறகு அதனுடைய சாரம் என்ன என்று மக்களிடம் சொல்ல வேண்டும். நம்மை அந்த புத்தகத்தை வெளியிடச் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அந்த புத்தகம் பற்றிய கருத்தை மக்களுக்கு ஏற்படுத்துவதில் நமக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது என்று ஸ்டாலின் குணசேகரன் நினைத்து, என்னிடம் அக்பர் அலி சொல்லியிருந்தால் நான் இவர்களுக்கெல்லாம் புத்தகம் அங்கிருந்தே அனுப்பியிருப்பேன், நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டார். ஆகவே சலீம் அவர்களும் ஸ்டாலின் குணசேகரன் அவர்களும் மிகச்சிறந்த உரையினை இங்கே ஆற்றினார்கள். ஸ்டாலின் குணசேகரன் இப்பொழுதெல்லாம் பேச்சு மேடை எப்படி ஆகிவிட்டதென்றால், அண்ணா, திருவிக, அப்புறம் இது போன்ற அண்ணா ஒரு பெரிய மேடை தமிழ் ஒன்றை உண்டாக்கினார்.
கொச்சை தமிழில் பேசிக்கொண்டிருந்தவர்களை நல்ல இலக்கிய தமிழில் முழுமையான வாக்கியங்களை அமைத்து பேசுகின்ற பழக்கத்தை அண்ணா உண்டாக்கினார். அண்ணாவுக்கு முன்பு அது இல்லை. அதற்கு முன்பு மறைமலையடிகள் காலத்தில் இருந்திருக்கும், அது வேறு. பொது வாழ்க்கைக்கு நல்ல தமிழை கொண்டு வந்தார் அண்ணா. இப்பொழுது இருக்கிற அரசியல்வாதிகள் பேசுவதையெல்லாம் பாருங்கள், முழுமையாக பேச மாட்டார்கள், கொச்சையாக பேசுவார்கள். ஆனால் ஸ்டாலின் குணசேகரன் பேச்சிலே நான் பார்த்தேன், எந்த இடத்திலும் அந்த அவர் பேசியதை அப்படியே எழுத்திலே அச்சிடலாம். அதுதான் பேச்சு. பேசினால் அதை அப்படியே எழுத்தில் அச்சிடலாம். இந்த தலைமுறை இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வருகிறது என்றுதான் எனக்கு வருத்தமாக இருக்கிறது. அதற்குள் எனக்கு பக்கத்தில் இந்த கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் அந்த புத்தகத்தில் சிலவற்றையெல்லாம் படித்துவிட்டு எனக்கு உடனடியாக பக்கத்திலிருந்து கருத்து சொன்னார், தலைமை தாங்கியவர். அது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் பெரிய எழுத்தில் போட்டால் நல்லா இருக்குமேன்னாரு. அட அவங்க முடிவு செய்கிறாங்க, ஏன் பெரிய எழுத்தில் போட்டால் தாள் செலவு கூட வரும், தாள் செலவு கூட வந்தால் அவங்க முடிவு, நம்ம ஒன்றும் செய்கிறதில்லை என்று சொன்னேன் நான். ஆனால் நான் இதை கண்டிப்பாக அவர்களிடம் சொல்வேன், இன்னும் கொஞ்சம் இந்து செய்தித்தாளில் அடிக்கப்படுகின்ற எழுத்து எவ்வளவோ அந்த அளவு தான் இதிலும் அடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த கூட்டத்திற்கு வந்து உங்களையெல்லாம் சந்திக்கவும், உங்களோடு அல்லாஹ் குறித்தும் நபிகள் குறித்தும் குர்ஆன் குறித்தும் உங்களுடைய நிகழ்கால சமூகத்தின் நிலை குறித்தும் சில கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள வாய்ப்பு கிடைத்தது குறித்து உண்மையிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நூல் இரண்டு பாகமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, எப்படி அல்லாஹ் நபிகளை கையில் எடுத்தார் என்பதில் தொடங்கி வலிமார்களின் வரலாறு என்பதில் முடிகிறது முதல் பாகம். பிறகு ரெண்டாம் பாகம், நிகழ்கால அரசியலில் உங்களுக்கு நேரிட்டிருக்கிற நெருக்கடிகள் என்ன, நீங்கள் எவ்வளவு நொந்து போயிருக்கிறீர்கள், இதற்கு வழி தெரியாமல் தேடி ஒவ்வொரு கட்சியாக அலைமோதி இவர்கள் நமக்கு இவற்றையெல்லாம் பெற்று தந்து விடுவார்கள் என்று நம்பி 12 ஆண்டு காலமாக எந்த ஒரு சின்ன அசைவும் ஏற்படவில்லை, உங்களுடைய சிக்கல்கள் தீரவில்லை. உங்களுடைய சிக்கல்கள் என்ன, அதை தீர்வதற்கு நீங்கள் மேற்கொண்ட முறைகள் என்ன, அந்த முறைகளின் தோல்வியில் இனி புதிய முறை காண வேண்டிய கட்டத்தில் நாம் இருக்கின்றோமா? ஏனென்றால் எல்லா நிலைகளிலும் நாம் நபிகளின் நபித்துவத்தையும் அல்லாவையும் பின்பற்றுவதற்காக ஏற்பட்டவர்கள் என்கின்ற காரணத்தினால் நோ காம்ப்ரமைஸ். அதற்கு என்ன செய்யலாம் என்பது பற்றி கடைசி 4 அத்தியாயங்களில் எழுதியிருக்கிறேன். உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகின்றேன்.
நிறைய காலமாக நான் இஸ்லாத்தை படித்து கொண்டிருப்பேன். அந்த சமயத்தில் என்ன வேறுபாடு, எல்லாவற்றையும் படிப்பேன். பைபிளும் படிப்பேன், திருவாசகமும் படிப்பேன், திருமூலரும் படிப்பேன். அப்படி அதில் வேற்றுமை ஒன்றும் கிடையாது. ஆனால் இதில் இஸ்லாம் எப்படி வேறுபட்ட மதமாக அமைந்திருக்கிறது என்று என்னுடைய மனதில் சில கருத்துக்கள் தைத்தன. எல்லா மதங்களும் தனி மனிதனை மேம்படுத்தவும் அவனை நெறிப்படுத்தவும் பிறகு இன்னொரு உலகத்தில் அவனுக்குரிய வாழ்வை பெற்றுக் கொடுக்கவும் தான் எல்லா மதங்களும் முனைந்திருக்கின்றன. இஸ்லாமும் அப்படித்தான். இறுதி தீர்ப்பு நாளில் நீங்கள் அல்லாஹ் விசாரிக்கின்ற போது தகுதியுடைய மக்களாக பதில் சொல்லுகின்ற வாழ்க்கையை இந்த பூமியில் வாழ வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய குறிக்கோளும். ஆனால் எல்லா மதங்களும் நன்னெறியை பேசுகின்றன, நன்னெறியை கடைப்பிடிக்க சொல்லுகின்றன. மேலுலக வாழ்வு உறுதிப்படுவதற்கு அந்த நன்னெறி வாழ்வு இன்றியமையாதது என்று சொல்லுகின்றனவே தவிர அந்த மதத்தை கடைப்பிடிக்கின்ற கூட்டத்தை பற்றி மற்ற மதங்கள் கவலை கொள்வதாக நான் அறிந்தவரை தெரியவில்லை. ஒவ்வொரு தனி மனிதனையும் மேம்படுத்துவதுதான் ஒவ்வொரு மதத்தினுடைய நோக்கமும். ஆனால் இஸ்லாம் தனி மனிதனை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டிருக்கிறது. இறுதி நாளை பற்றிய அச்சத்தையும் உங்களுக்கு உண்டாக்குகிறது. அதே சமயத்தில் நீங்கள் இங்கே ஒரு உம்மாவாக கட்டமைந்து ஒரு கூட்டமாக நிலை பெறுவதற்குரிய வழிவகைகளை இடையறாமல் இஸ்லாம் பேசுகிறது. வேறு எந்த சமயமும் அந்த சமயத்தினரை ஒரு கூட்டமாக உருவாக்குவதற்கு முயல்வதில்லை. இஸ்லாம் மட்டும்தான் முயல்கிறது. ஏன் முயல்கிறது? அதிலே உங்களுக்கு ஏற்படுகின்ற சிக்கல் என்ன? அந்த முறையின் காரணமாகத்தான் இன்றைக்கு உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. ஆனால் நபிகள் இதை கட்டமைத்த விதத்தினால் நீங்கள் இதை உடைத்து நொறுக்கி, இந்த விலங்குகளை உடைத்து நொறுக்கி நீங்கள் வெளியே வர முடியும் என்பதைத்தான் நான் என்னுடைய உரையின் சாராம்சமாக உங்களிடம் சொல்ல இருக்கிறேன். அதுதான் என்னுடைய புத்தகத்தின் சாராம்சமும். 5 கட்டளைகளின் மீது இஸ்லாம் அமைந்திருக்கிறது. 5 தூண்கள், 5 பில்லர்ஸ். அல்லாவை நம்ப வேண்டும், நபிகளை நம்ப வேண்டும், தூதரை நம்ப வேண்டும். இல்லாவிட்டால் லா இலாஹ இல்லல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹ் என்பது இல்லை என்றால் அவன் முஸ்லீம் இல்லை. அது முடிந்த பிறகு நாலு சொல்லுகிறார். நாலின் மீது தான் அந்த கட்டடம் விரித்து பரப்பப்படுகிறது. அந்த நாலிலே 2 தொழுகை குறித்தது. எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. வணங்கு என்று சொல்லிவிட்டு போக வேண்டியதானே. 2 தொழுகை குறித்தது. உங்களுக்கு இறைவனுக்கு உருவம் கிடையாது, இறைவனுக்கு உருவம் கற்பிப்பது அறாம் என்ற நம்பிக்கையுடைய ஒரு மதத்தில் பள்ளிவாசல் எதற்கு?
நாங்கள் நடராஜர் கோயிலுக்கு போக வேண்டும், சிதம்பரத்திற்கு போக வேண்டும், திருவண்ணாமலைக்கு போக வேண்டும் அண்ணாமலையாரை பார்க்க. இப்படி நாங்கள் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு வகையான வடிவங்கள் வைத்திருப்போம். அந்த வடிவங்களை தேடி நாங்கள் அந்தந்த இடங்களுக்கு செல்ல வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது. ஆகவே காசியில் உள்ள விஸ்வநாதரை லிங்க வடிவத்தில் பார்ப்பதற்கு காசி வரையிலும் செல்ல வேண்டியது இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு எந்த வடிவமும் இல்லை. ஒட்டகத்தின் மீது செல்லுகின்ற போது வணங்கலாம், ரயிலில் செல்லுகின்ற போது வழிபடலாம், எந்த இடத்திலும் வீட்டிலும் தெருவிலும் அந்த நேரம் வருகின்ற போது. நான் ஒரு ஜமாலி என்ற படிப்பு படித்த ஒருவரோடு கன்னியாகுமரியிலிருந்து காரில் வந்து கொண்டிருந்தேன். அந்த பொழுது விலகப் போகின்ற இருள் விலகப் போகின்ற நேரத்தில் வண்டியை நிறுத்த சொன்னார். நான் நினைத்தேன் சிறுநீர் கடிப்பதற்காக நிறுத்த சொல்லுகிறார் போல் இருக்கிறது என்று நினைத்தேன். அவர் அந்த மரத்தடியில் ஓரமாக ஒதுங்கி தன்னுடைய சம்காலத்தை விரித்து கொண்டு தொழுக ஆரம்பித்து விட்டார். எந்த இடத்திலும் தொழுகலாம். எதற்கு பள்ளிவாசல்? பள்ளிவாசலில் உங்களுக்கு சுவர் தானே தெரியும், முன்னால் இருக்கின்றவனுடைய முதுகுதானே தெரியும். இதற்கெதற்கு பள்ளிவாசலுக்கு வர வேண்டும்? இதற்கெதற்கு வாங்கு சொல்ல வேண்டும்? தொழவாருங்கள் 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 அல்லாஹூ அக்பர் என்று உங்களை குறிப்பிட்ட நேரங்களிலெல்லாம் ஏன் அழைக்க வேண்டும்? அங்கே ஒன்றுமே இல்லையே என்று நான் பலகாலம் சிந்திப்பேன். என்ன காரணம்? ஒன்றே ஒன்றுதான். கீழத்தெருவில் உள்ள அகமதுவையும் மேலத்தெருவில் உள்ள முகமதுவையும் ஒன்று கூட்டுவதற்காகத்தான் பள்ளிவாசல். இல்லாவிட்டால் முகமது கீழத்தெருவிலேயே இருப்பான், அகமது மேலத்தெருவிலேயே இருப்பான், ரெண்டு பேரும் ஒன்று சேர மாட்டார்கள். இவர்களை ஒன்று சேர்த்து இவர்களை ஒரு கூட்டமாக ஆக்க வேண்டும் என்பதிலே நபிகள் குறியாக இருக்கிறார். இவர்கள் இடையறாமல் அப்புறம் ரெண்டு பேரும் வந்து ஒன்றாக தொழ வேண்டும் என்று சொன்னால் வாங்கு சொன்னால் தான் ஒரு நேரத்திற்கு வந்து தொழ முடியும். அதனால் தான் வாங்கு சொல்லுகிற பழக்கம் இஸ்லாத்தில் மட்டும் ஏற்பட்டது. வேறு எந்த மதங்களிலும் இந்த குறிப்பிட்ட நேரத்திற்கு தொழ வேண்டும், அந்த நேரத்திற்கு எல்லாரும் மூசு மூசென்று மக்ரிப் தொழுகை அந்த இருட்டுகின்ற நேரத்தில் வேக வேகமாக வருவீர்கள். அதனுடைய நோக்கம் ஒன்றுதான். நீங்கள் தனித்தனியாக வீடுகளிலே தொழுவீர்களே, ஆனால் நீங்கள் ஒருவரோடு ஒருவர் உறவு பாராட்ட மாட்டீர்கள். அதன் காரணமாக உங்களுக்குள் ஒரு நெருக்கம், உங்களுக்குள் ஒரு உம்மா, உங்களுக்குள் ஒரு சமூகம் ஏற்படாது என்று நபிகள் கருதினார். அதனாலே அவர் உங்களை பள்ளிவாசலுக்கு வர வைத்தார். சரி, பள்ளிவாசலுக்கு வந்தோம், ஒருவரோடு ஒரு பழகி விட்டோம், எல்லாமே சரிதானே, அப்புறம் என்னத்துக்கு ஹஜ் யாத்திரை மக்காவுக்கு போக வேண்டுமென்றால் கீழத்தெரு அகமதுவும் மேலத்தெரு முகமதுவும் ஒன்று சேர்த்தால் போதுமா?
சீனாவிலே உள்ள மீரானும், எந்த பேரும் மாறாது உலகம் முழுவதும் உங்கள் அனைவருக்கும். சீனாவிலே உள்ள மீரானும் இந்தோனேசியாவிலே உள்ள காதரும் நம்முடைய ஈரோட்டிலே உள்ள அக்பர் அலியும் ஒன்று கூட வேண்டாமா? அதற்காகத்தான் ஹஜ் யாத்திரை வைக்கிறார். இல்லாவிட்டால் ஹஜ் யாத்திரைக்கு என்ன வேலை இருக்கிறது? வாழ்நாளில் ஒரு பெருங்கடமையாக, ரொம்ப வசதி இல்லை என்கின்ற நிலை தவிர மற்ற எல்லா நிலைகளிலும் ஹஜ் யாத்திரையை நீங்கள் மேற்கொண்டே ஆக வேண்டும். உலகம் முழுவதும் உள்ள முஸ்லீம்கள் அங்கே திரட்டப்படுகிறார்கள். பக்கத்திலே இந்தோனேசியாக்காரன், இன்னொரு பக்கத்திலே நம்முடைய பகை நாடான சீனாக்காரன். நீங்கள் நடுவிலே உட்கார்ந்து தொழுகின்ற போது அல்லாஹூ அக்பர் என்கின்ற முழக்கம் கேட்கின்ற போது அவன் சீனன் அயலான் என்றோ இந்தோனேசியன் நமக்கு அந்நியன் என்றோ நமக்கு தோன்றுவதில்லை. அல்லாஹூ அக்பர் என்கின்ற ஒரே முழக்கத்தில் நாம் ஒன்று குவிக்கப்படுகின்றோம். இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகிறேன், நாடு போய்விடுகிறது, இனம் போய்விடுகிறது, மொழி போய்விடுகிறது, எல்லைக்கோடுகள் போய்விடுகின்றன, எல்லாமே போய்விடுகின்றன. ஒரே நிலையில் மட்டும் இருக்கிறீர்கள். அல்லாஹ், நபிகள், அல்லாதான் மிகப்பெரிய இறைவன் என்கின்ற ஒரு கருத்தை தவிர நீங்கள் இந்த ஒரு கருத்தால், அல்லாஹூ அக்பர் என்கின்ற ஒரு கருத்தால் சீனனும் இந்தோனேசியனும் சிங்களவனும் காயல்பட்டினத்துக்காரனும் ஈரோட்டுக்காரனும் ஒன்று கூட்டப்படுகின்ற நிலையை நீங்கள் எண்ணி பாருங்கள். இதை எப்படி முகமது நபிகள் சிந்தித்தார் என்றே எனக்கு தெரியவில்லை. அல்லாஹ்வினுடைய கட்டளை அது. அதை நபிகள் வாங்கி மிக சீரமைத்து மிக சிறப்பாக உலகம் முழுவதும் கொண்டு சென்றிருக்கிறார். ஐந்து மார்க்கத்தினுடைய 5 தூண் என்று சொல்லிவிட்டு 5 தூணிலே 2 தூண் உம்மாவை கட்டுவதற்கு மட்டும் அவர் செலவு செய்கிறார் என்றால் நீங்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதிலே அவர் எவ்வளவு பெரிய கருத்து செலுத்துகிறார் என்பதை எண்ணி பாருங்கள். அப்புறம் ஒன்று, நீங்கள் ஒன்றாக கூடிவிடுகிறீர்கள். அப்புறம் எல்லா சமூகத்திலும் ஏழைகள் இருப்பார்கள், எல்லா சமூகத்திலும் ஏழைகள் இருப்பார்கள். இல்லாதவனுக்கு கொடு புண்ணியம் என்று சொல்லுகின்ற மதங்கள் உலகம் பூராவும் இருக்கின்றன. அறத்தை போற்றாத மதம் உலகத்தில் கிடையாது. ஆகவே இல்லாதவனுக்கு கொடுக்க வேண்டும், கொடுத்தால் உனக்கு புண்ணியம் கிடைக்கும், மேலுலகில் நற்கதி கிடைக்கும் என்று எல்லா சமயங்களும் சொல்வதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் நீ ஒரு இஸ்லாமியனாக இருக்க வேண்டுமென்றால் குறைந்தது 40 ரூபாயில் ஒரு ரூபாயையாவது நீ ஏழைக்கு கொடுத்து ஆக வேண்டும். கொடுத்தால் நீ முஸ்லீம், இல்லாவிட்டால் வேண்டாம் என்று சொல்கிறார். கொடையை கொடையாக பிற சமயங்கள் பார்த்தன, கொடையை ஒரு வரியாக நபிகள் ஆக்குகிறார். கொடை, it is a tax, it should be paid. இல்லாவிட்டால் உன்னுடைய சொத்து ஜப்தி செய்யப்படும் என்று அரசு சொல்வது போல நீ முஸ்லீமாகவே இருக்க முடியாது என்று சொல்கிறார். நான் எல்லா கடமைகளையும் நிறைவேற்றுகிறேனே என்று ஒருவன் வந்து நபிகளிடம் சொல்லுகிறான்.
என்னென்ன என்று கேட்கிறார். வரிசையாக சொல்லுகிறான். 4 கட்டளைகளை சொல்லிவிட்டான், ஜக்காத்தை சொல்லவில்லை. ஏன் ஜக்காத்தை விட்டு விட்டாய் என்று கேட்கிறார். அதனால் என்ன, மற்ற எல்லாவற்றையும் தான் நான் செய்கின்றேனே, இந்த ஜக்காத் இல்லாவிட்டால் என்ன, 5க்கு 4 வேறு எவன் கடைப்பிடிக்கிறான் என்று அவர் கேட்கிறார். ஜக்காத் கொடுக்கவில்லை என்றால் நீ இஸ்லாமியனே இல்லை என்று சொல்லிவிடுகிறார் நபிகள். அந்த ஜக்காத்துக்கு இவ்வளவு பெரிய சண்டையை அவர் போடுவதற்கு காரணம், அங்கே ஏழை இருக்கிறான், முஸ்லீமிலே சோத்துக்கு இல்லாமல் வயிற்றுக்கு இல்லாமல் பசியினால் சாகின்ற ஏழை வசதி மிக்க முஸ்லீம்களுக்கிடையே இருந்தால் இஸ்லாமிய மதம் முழுமையடையாது என்று கருதுகிறார். அதனாலே அவர் ஜக்காத்தை வரியாக ஆக்கினார், கொடையாக ஆக்கவில்லை. உலகத்திலேயே கொடை என்பது வரியாக ஆக்கப்பட்ட ஒரே ஒரு சமயம் இஸ்லாம் தான். அது மட்டுமல்ல, அப்புறம் வக்ஃபு கொடுப்பதற்கும் ஒரு விதி வகுக்கிறார். ஒரு பெரிய பணக்காரன் நபிகளிடம் பேசி கொண்டிருக்கிறான். நபிகளிடம் ரொம்ப நெகிழ்ந்து போயிருக்கிறான் அவன். என்னுடைய சொத்துக்கள் முழுவதையும் நான் வக்ஃபு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். நபிகள் அமைதியாக இருக்கிறார், ஒன்றும் பதில் சொல்லவில்லை. நபிகளுக்கு இது பிடிக்கவில்லை போல் இருக்கிறது என்று கருதி, சரி முழுவதையும் கொடுக்காவிட்டால் கொடுப்பது நபிகளுக்கு பிடிக்கவில்லை போல் இருக்கிறது, 3ல் 2 பங்கை கொடுக்கிறேன் என்று அவன் சொல்லுகிறான். நபிகள் அமைதியாக இருக்கிறார். பிறகு 3ல் 1 பகுதியை கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறான். சரி என்று சொல்லுகிறான், கொடு என்று சொல்லுகிறான். ஏனென்றால் எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு போய் உன்னுடைய குடும்பம், நீ எந்த மேட்டிமையில் இருந்தாயோ அதே மேட்டிமையில் உன் மக்களும் பேரன்மார்களும் உன்னுடைய மனைவியும் மற்றவர்களும் இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு போக வேண்டிய தேவையில்லை. உனக்கு ஒரு கடமை இருக்கிறது. 3ல் 1 பங்கு ஏழைகள் இருக்கிறார்கள், 3ல் 1 பங்கு சொத்தை நீ கொடு, போதுமானது என்று சொல்கிறார். எவனோ ஒருவனால் மட்டுமே இயலக்கூடிய எல்லா சொத்தையும் வழங்குகின்ற தன்மையை சமூகம் முழுவதுக்கும் கடைபிடிக்குமாறு கட்டாயப்படுத்த முடியாது. எப்பொழுதுமே ஒரு விதி செய்கின்ற போது எல்லா மனிதர்களுடைய மனநிலைக்கும் அந்த விதி ஒத்து வருமா என்று பார்க்க வேண்டும். 3ல் 1 பங்கு கொடு என்றால் சமூகம் முழுவதுக்கும் அது ஒத்து வரும். ஆனால் முழுவதையும் கொடு என்றால் 1-2 மனிதர்களுக்கு மட்டும்தான் அது இயலக்கூடியது. எல்லாவற்றையும் சட்டமாக ஆக்கினார். எல்லாவற்றையும் சட்டம்.